அம்மா, என்னோட புக்க காணுமா, எங்க தெரியல.
ஹம், புக்க புக் மாதிரி வச்சிருந்தா தானே விளையாட்டு பொருள் மாதிரி அப்பப்ப வச்சு விளையாடுறது. காணாம போச்சுன்னா அப்புறம் என்கிட்ட வந்து கேக்குறது. இதே ரோதனையா போச்சு உன்னோட.
அம்மா, என்னோட ஆனாப்பி புக்கு வேணும், அது வேணுமா? டீச்சரு அதுலதான் ஹோம்ஒர்க் கொடுத்துட்டு இருக்காங்க. அனு அக்கா தான் வந்த உடனே எடுத்தா, அவ தான் எங்கேயோ போட்டுட்டான்னு நினைக்கிறேன்.
நீ அவளை சொல்லு, அவ ஒன்ன சொல்லட்டும். என்ன புக்கு சொன்ன?
அம்மா, ஆனாப்பி புக்குமா, என்னோட ஆனாப்பி.
இது என்னடா புது புக்கா இருக்கு? தமிழ் புக்கு இங்கிலீஷ் புக்குன்னு தானே சொல்லுவாங்க. நீ என்ன ஆன பீ பூனை பீன்னுகிட்டு இருக்க?
ஏம்மா, ஆனாப்பி ஆனாப்பி புக்கு தெரியாதா?
ஏய், எனக்கு இருக்க டென்ஷன்ல நீ வேற டென்ஷன் ஏத்திக்கிட்டு இருக்க. ஆன பீ பூனை பீல உங்க அப்பா அந்த பிறகு கேளு. என்னை கேட்டு டார்ச்சர் பண்ணாத, எனக்கு அடுப்படியில வேலை கிடக்கு.
அம்மா, ஆனாப்பி ஆனா அவனா ஏபிசிடி ஆனாப்பி அந்த புக்கு தெரியாதா உனக்கு? சரியான தத்தியா இருக்குமா, நீ எல்லாம் படிக்கவே இல்லையா?
ம், சொல்லுவடா சொல்லுவ. உன்னை பெத்தன்ல நான் தத்தி தான். தத்தி முண்டா வீணா போன தண்டம்.
ஐ, இது நல்லா இருக்கே. அப்புறம் எதுக்குமா உனக்கு ராணின்னு பேர் வச்சாங்க?
நண்டக்கா சைஸுக்கு இருந்துகிட்டு இவன் என்ன வாய் அடிக்கான் பாரு. டேய், அந்த ரேக்ல எங்க புக்கு கிடக்கான்னு போய் பாரு. என் உசுர வாங்காத, எனக்கு அடுப்படியில வேலை கிடக்கு.
அம்மா, இந்த ரேக்ல நிறைய புக் இருக்குமா, இதுல ஆனப்பி புக் எங்க இருக்கு?
ஐயோ கடவுளே, எனக்கு பிறந்ததுதான் இப்படி இருக்கா இல்ல ஊர்ல இருக்க எல்லா வீட்லயும் பிள்ளைங்க இப்படித்தான் இருக்கான்னு தெரியலையே. என்னை கொல்றதுக்குனே பிறந்திருக்குது. அதுவும் கடைசி கடைசி வந்து பிறந்திருக்கு பாரு. இது என்னை கொலையா கொன்னுது.
அம்மா, நான் எங்க உன்னை கொன்னேன்? நான் ஆனாப்பி புக்கு தானே கேட்டேன்.
ஐயோ, இந்த மாட்டை படிக்க வச்சு என்ன பிரயோஜனம்? யூகேஜி படிக்குது, இன்னும் தமிழ் புக்கு இங்கிலீஷ் புக்குன்னு சொல்ல மாட்டேங்குது. ஆன பீ பூனை பீனுட்டு இந்த வரம் போடா.
அம்மா, நீ ரொம்ப மோசம். எங்க புக்ல இருக்க அம்மா எவ்வளவு அழகா இருப்பாங்க தெரியுமா? நீ பாரு, அப்படி பேய் மாதிரியே இருக்க, அம்மா மாதிரியே இல்ல.
ஆமாடா, உன்னை பெத்தன்ல உனக்கு பேய் மாதிரி தான் தெரியுவே.
அம்மா, நீ ஒண்ணு எடுத்துற வேணாம், நானே எடுத்துக்கிறேன், கத்தாத.
முளைச்சு மூணு இலை விடல, என்னம்மா வாயடிக்கி பூரா அந்த மூத்தவள மாதிரியே ரெண்டு ஒண்ணு சொன்னாப்புல வந்து பிறந்திருக்கிய வயித்துல.
என்னம்மா ராணி, என்னாச்சு? எதுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க பிள்ளைய?
என்னது பிள்ளையா? பிள்ளை இல்லைங்க, என் வயித்துல வந்து பிறந்த குட்டி சாத்தா அது. என்னம்மா வாயடிக்கிறாங்கிறீங்க? வந்த உடனே புக்கை அங்கிட்டு இங்கிட்டுன்னு போட்டு தொலைச்சு போடுறது. தொலைச்சு போட்டு புக்கை எடுத்து கொடு புக்கை எடுத்து கொடு நீ என் உசுர வாங்கிடுது.
அம்மைக்கு பிள்ளைக்கு இதே வேலையா போச்சு தினமும். சரி அதை விடுமா, சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சா?
முடிஞ்சு முடிஞ்சு. உங்களுக்கு உங்க கவலை. ம், இன்னும் ரசம் மட்டும் தான் வைக்கணும். வச்சு வச்சுட்டு வாரேன். நல்லா மூக்கு பிடிங்க தின்னுங்க.
இம்மாடி ராணி, எதுக்கு இப்ப இவ்வளவு கோவப்படுற? உனக்கு நான் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போறேன்.
என்ன சந்தோஷமான விஷயமா? என்னங்க?
ராணி, நாளைக்கு எனக்கு லீவ் கிடைச்சிருச்சு. நாளைக்கு நம்ம வெளியில போவோமா?
என்னங்க சொல்றீங்க? வெளியில போப் போறோமா? தேட்டரு, பீச், பார்க்குன்னு ஆ சுத்தி பார்க்கலாங்க.
நினைப்புத்தேன். என்ன ராணி, என்னமோ இப்ப நம்ம ரெண்டு பேரும் லவர்ஸ் மாதிரி பேசிட்டு இருக்க. நமக்கு பிள்ளைங்க இருக்குல்ல, அதையும் கூட்டிட்டு போனோம். எங்கேயாவது ஒரு இடத்துக்கு தாம்மா போக முடியும்.
ஆத்தி, இந்த வானர படையை கூட்டிட்டு வெளியில போறதா? வீட்டு வாசப்படி தாண்டினாலே இவனுங்களை பிடிக்க முடியாதே. ஆஹாப்பா, இவங்கள கூட்டு போறதா இருந்தா இவங்கள நீங்க கூட்டு போங்க, நான் பாட்டுக்கு நிம்மதியா வீட்லயே கூட இருந்துக்கிறேன்.
அப்பா அம்மா வீட்ல இருக்கட்டும்பா, நம்ம போவோம்.
இங்க பாருடா சுண்டா, போய் உன் புக் எடுக்கிற வேலையை பாரு. இடையில வந்து பேசிக்கிட்டு இருந்தா தொட்ட பக்கத்து பிஞ்சு போகும்.
நம்ம இங்க இருந்தே அப்பா என்ன பேசுறான்னு கேப்போம். அக்கா வரவும் சொல்லி கொடுத்துடணும். மம்மி ரொம்ப மோசம்.
இது பாரு ராணி, புரியுது, அதனாலதான் சொல்றேன், ஏதாவது ஒரு இடத்துக்கு போவோம். சினிமாவுக்கு போவோமா?
என்ன செய்யறது, பெத்தாச்சு, இது செய்யற சேட்டையில தாங்கி தானே ஆகணும். சரி வாங்குங்க, நாளைக்கு குடும்பத்தோட சினிமாக்கு வேணா போயிட்டு வருவோம்.
அடடே, நாரதர் மம்மி வேகமாவே ஒத்துக்கிடுச்சே. இந்த சந்தோஷமான விஷயத்த அண்ணு அக்காவும் அபி அக்காவும் டியூஷன்ல இருந்து வரட்டும். வரவுமே நான் தான் முதல்ல சொல்லுவேன்.
ஏமா அனுவும் அபியும் இன்னும் டியூஷன்ல இருந்து வரலையா? டைம் ஆச்சு.
அது ரெண்டுக்கும் ஏதோ டேர்ம் டெஸ்ட் இருக்காங்க, அதனால எக்ஸ்ட்ரா டைம் டியூஷன்ல இருந்து படிச்சுட்டு வருவோம்னு சொல்லுச்சுங்க. வந்துருவாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல. நீங்க இப்படி உட்காருங்க, எனக்கு அடுப்படியில வேலை இருக்கு, நான் போறேன். டேய், உன் ஆனப்பி புக்கு கிடைச்சிச்சா இல்லையா?
என்னமா ராணி இது புதுசா இருக்கு, ஆனப்பியா?
உங்க மகன் தமிழ் புக்கு இங்கிலீஷ் புக்கையும் சேர்த்து புதுசா பேர் வச்சிருக்காங்க. ஆனா அவனா ஏபிசிடி சேர்ந்து ஆனப்பி புக் ஆயிருச்சு.
ஓ அப்படியா, அதத்தான் அப்படி சொல்றானா?
ஹம், அடுத்த வருஷம் தான் இவனை டியூஷன்ல சேர்த்து விட்டணுங்க. என்னால இவனை வீட்ல வச்சு சமாளிக்க முடியல.
சரிம்மா சரிம்மா, அதான் ஒன்னாம் கிளாஸ் சேர்த்த உடனே டியூஷன்ல சேர்த்தலாம்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
ம் சரி வரேன்.
நான் ரெடிதான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா, நான் ரெடிதான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா. Ton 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 ton.
இந்த குட்டி வானரத்துக்கு திடீர்னு என்ன ஆச்சு? சீக்கு அந்த கோழி கணத்த மேல இங்கே துள்ளிக்கிட்டு இருக்கானே.
ஏய், நாளைக்கு எங்க போப் போறோம் தெரியுமா? உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? தெரியாதுல? ஆனா எனக்கு தெரியுமே.
டேய் சுண்டா, அப்படி என்ன விஷயம்டா? என்னன்னு சொன்னா அக்காவும் ஜாலியா என்ஜாய் பண்ணுவல்ல.
ம்ஹும், நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேன். முதல்ல அனு அக்கா கிட்ட தான் சொல்லுவேன்.
இவன் பெரிய இவன் என்னமோ தெரிஞ்சு வச்சிருக்கானா, அதை என்கிட்ட சொல்ல மாட்டானா? அனு அக்கா கிட்ட சொல்லுவானா? அனு அக்கா கிட்ட. அப்படியே இவளுக்கு கடவா பிள்ளை வரைக்கும் தெரியுமே. ம் போடி, உன்கிட்ட தான் சொல்லுவானா, நீயே கேளு. டேய் தருண், என்ன விஷயம்டா? ரொம்ப ஜாலியா டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருந்த. ம் என்ன விஷயம்?
அக்கா வா, ரெண்டு பேரும் ஹைஃபை சொல்லிக்கலாம்.
என்ன ஹைஃபையா? ம் சரி, உன் கையை கொடு.
ம், ஹைஃபை.
என்னடா விஷயம் சொல்லு, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. ஏய், உங்க பாசமலையை பொழிஞ்சு முடிச்சிட்டேன்னா கேளுடி அவன்கிட்ட என்ன விஷயம்னு.
அனு அக்கா, அனு அக்கா, நாளைக்கு அப்பா நம்மள தேட்டருக்கு கூட்டு போற சொல்லிருக்காரே.
இதெல்லவா நல்ல செய்தி, கேட்கும் போதே காதுக்கு இதமாக உள்ளதே.
நாங்க நாளைக்கு தேட்டருக்கு போக போறோமே. நாளைக்கு நாங்க தேட்டருக்கு போக போறோம். ஏய் அனு, நாளைக்கு தேட்டருக்கு போனோம்னா பெரிய பாப்கார்ன் வாங்குவேன் நானு. நீ என்ன வாங்குறனா ஐஸ்கிரீம் வாங்குடி, உனக்கு அது பிடிக்கும்ல? ஐயோ, தேட்டர்ல சூப்பரா இருக்கும் ஐஸ்கிரீம். ம்
அனு அக்கா, நானே லாலிபப் வாங்குவேன், எனக்கு லாலிபப் வாங்கி கொடுங்க.
எங்க தருணுக்கு இல்லாமலா? ஃபர்ஸ்ட் உனக்கு தான், அதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு. ம்
அனு அக்கா நல்ல அக்கா, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு.
நாளைக்கு நாளைக்கு படத்துக்கு போறதுக்கு எந்த ட்ரெஸ் அடி போடலாம்? ஐயோ, நல்ல ட்ரெஸ்ஸா எடுத்து வைக்கணும். ஹே அபி, நம்ம ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கே கவர் பண்ணிடுவோம்டி. அப்பதான் நாளைக்கு தியேட்டருக்கு போனோம்னா ஃப்ரீயா இருக்க முடியும். ம் வா, நம்ம வேகமா எல்லா ப்ராஜெக்ட்டையும் செஞ்சு முடிப்போம். ஏய், இது நல்ல யோசனைடி, இது எனக்கு தானா போச்சே. வா, வேகமா செஞ்சு முடிச்சிடலாம். என்ன வானரப்படைகளே, இங்க என்ன வட்டமேசை மாநாடு நடக்குது? யாருக்கும் சோறு திங்கணும்னு நினைப்பு இல்லையா? ஏமா ஏமா, நாளைக்கு நம்ம படத்துக்கு போப் போறோமா? யார் சொன்னா? உங்களுக்கு எப்படி தெரியும்? அம்மி, நீங்க கடைசியா பெத்து வச்சிருக்கீங்களே அந்த சின்ன வானரம் தான் சொன்னான். ஏண்டா மவனே, புக்கு பேரை கரெக்டா சொல்ல தெரியல, இத மட்டும் வந்து கரெக்டா கோழி முட்டி இருக்க. ம்
என்னம்மா எல்லாரும் இங்க நிக்கிறீங்க?
அப்பா, நாளைக்கு நம்ம தியேட்டருக்கு போறோம் மாமே. என்கிட்ட நீங்க சொல்லவே இல்ல பாத்தீங்களா?
என்னடா அதுக்குள்ள உங்ககிட்ட சொல்லிட்டாங்களா? என்ன ராணி, எதுக்கு பிள்ளைங்க கிட்ட உடனே சொன்ன?
நான் வந்து சொல்ல நம்பிக்கையே அவங்க காத்திருக்காங்க பாருங்க. நீங்க பெத்து வச்சிருக்கீங்களா ஒரு சிறுசு, அது வந்து கோல் முட்டிருச்சு அப்பாவையே.
இங்க பாருடா அதுக்குன்னு, அதுல ஒரு சின்ன சிக்கலு.
என்னப்பா சிக்கலு விக்கலுன்னுட்டு? நாளைக்கு எந்த தியேட்டர் போறோம் அத முதல்ல சொல்லுங்க.
நாளைக்கு அப்பாவோட லீவ் கேன்சல் ஆயிடுச்சுடா.
இவருக்கு எப்ப பாரு இதே வேலைதான். ஒரு இடத்துக்கு கூட்டு போறேங்கிறது, அப்புறம் அவ வேணான்ட்டா இவ வேணான்ட்டா லீவ் தர மாட்டேன்ட்டான்ட்டு போ வேணாங்கிறது, இதே பொழப்பா போச்சு. ஆனா எனக்கு ஒரு சந்தோஷம் தாங்க, இந்த மூணையும் இழுத்துட்டு போறதுக்கு நான் பாட்டுக்கு நிம்மதியா வீட்ல இருந்துக்கிறேன்.